வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை மேலும் தீவிரமடையும், இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டில் கரை கடக்குமா அல்லது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அப்படின்னா இந்த தாழ்வு பகுதி தற்போதைக்கு தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்புகள் கிடையாது. வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகரும். அதற்காக நமக்கு மழையே வராது அப்படிலாம் நமக்கு கிடையாது. என்னதான் இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி ஒரிசா மேற்கு வங்கம் நோக்கி நகர்ந்தாலும் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக ஒரு கனமழையினுடைய தீவிரம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கடலோர மாவட்டங்களில் கனமழை உறுதி அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சில இடத்துல மிதமான மழை பெய்யும், சில இடத்துல கனமழையும் பதிவாகும். ஆகவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல சென்னையில கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. திருவள்ளூர், காஞ்சிபுரத்துல மிதமான மழையும், செங்கல்பட்டு, விழுப்புரத்துல சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழை நள்ளிரவுல பதிவாகியிருக்கு. எல்லாருமே பகல் நேரங்கள்ல வானிலை கேட்கும் போது மழை பெய்யாம தான் இருக்கு. ஆனா நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம் கடலோர மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும்னு. இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை பெய்த பிறகு ஆமா ப்ரோ நீங்க சொன்ன மாதிரியே மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய இடங்கள்ல கனமழை நிச்சயம் தொடரும். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பெரும்பாலும் மிதமான மழை, அதாவது எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் மிதமான மழையா இருக்கும். ஒரு பத்து சதவீதம் மட்டும் சில பகுதிகளில் சற்று கனமழை வரைக்கும் கடல் ஒட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். இந்த தாழ்வு பகுதி காரணமாக பெரிய அளவுல ஆபத்துலாம் எதுவும் கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து தற்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே கேட்கறது என்னன்னா மற்ற மாநிலங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஆந்திராவுல வெள்ளப்பெருக்கு, தெலுங்கானா, அதுக்கப்புறம் குஜராத், மகாராஷ்டிரா, இது போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில தமிழ்நாட்டிலும் வந்து தொடர்ந்து வருமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியா இருக்கு. இந்த மாதத்துல அதுக்கு வாய்ப்பு கிடையாது. செப்டம்பர் மாதத்துல நமக்கு வந்து தண்ணீர்ல மூழ்கிற அளவுக்கு நமக்கு பெரிய அளவு நமக்கு மழை எதுவும் கிடையாது. ஆனா வடகிழக்கு பருவமழையில மிக மிக கடுமையான கனமழையை நிச்சயமா நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில இப்பவே ரொம்ப எச்சரிக்கை ஆகிடுங்க. ஆகவே நமக்கு எவ்வளவு மழை பெய்தாலும் அதிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ள நம்ம எப்பொழுதுமே தயாராக இருக்கணும். அதுல குறிப்பாக இந்த வருஷம் அதிகப்படியான தாழ்வு பகுதிகளும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் கரை கடக்க வாய்ப்புகள் வங்கக்கடல்ல இந்த வருஷம் நிறைய புயல்கள் உருவாகும். இருந்தாலும் அதை கரையை நெருங்கும் பொழுது அதனுடைய வேகத்தன்மை குறைந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதனால காற்றுடைய வேகம் குறைந்து கனமழையினுடைய தீவிரம் தான் பருவமழையில அதிகமாக இந்த வருஷம் நம்ம பார்க்க போறோம். அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு கடலோர மாவட்டங்கள்ல மட்டும் தொடர்ந்து கனமழை உண்டு. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். இரவு மற்றும் நள்ளிரவில் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழை மட்டும் கண்டிப்பாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் ஓரிரு இடங்களில் பரவலாக நமக்கு மழை உண்டு. சில இடத்துல கனமழை, சில இடத்துல மிதமான மழையும் விட்டு விட்டு அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். ஆகவே டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையிலும் அவ்வப்போது மிதமான மழையும் நிச்சயம் தொடர்ந்து பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.